இறைவா, என் உயிரிடத்த சந்தேகப்பட்டு இருந்து விட்டார். இந்த உலகத்தில் நான் எப்படி நான் தனித்து வாழ்வேன்? எனக்கு ஆறுதலை கூறுவதற்கு ஒரு உரிமையே இல்லையே. மகனே, என் தந்தை நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் சிறப்பானவர் இருந்தார்.
என்னங்க
ஆனால் என் தந்தை இறந்து விட்டாரே, என்ன செய்வது ஒன்றுமே புரியவில்லை.
இத பாருங்க, வருத்தப்படாதுங்க. இருந்தவங்க நினைச்சிட்டு இருந்தா திரும்பி வரவா போறாங்க. செத்தவங்க செத்தவங்க தான், அவங்களே நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது. நாம இருவரும் சந்தோஷமா இருக்கலாம். உங்க அப்பா நம்ம வயித்துல குழந்தைய பிறப்பாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஆகட்டுமே.
போட்டு இருக்கிற வேலையை பார்க்கல, அதே நினைச்சிட்டு இருக்காங்க.
என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போதி,
சொக்கி தவிச்சு சொக்கி தவிச்சு நான் சொக்க தங்க கிட்டி ஏதா துள்ளி குதிச்சு. சொக்கி தவிச்சு நான் சொக்கி தவிச்சு நான் சொக்க தங்க கிட்டி ஏதா துள்ளி குதிச்சு. குற்றால சாரல் அது கண்ணோட ஒரு
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்னாடஞ்சே.
நீ குச்சி வந்து நீ குச்சி கிச்சி சத்தியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
தன்னை குழி
நினைத்தையாம்.
ஆறு ஏழு கட்டில
மெத்தைக்கு மேலே உன்னோட சேலை மெத்தையில் சிக்கிறப்ப என்ன நினைச்சேன்?
எப்போதும் போல உன்னோட வேலை நான் ரொம்ப மாத்திருப்பேன்னு நானும் நினைச்சேன்.
உன் உற்சாகத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
நீ நகம் வைக்கணும் நானும் நினைச்சேன்.
நாம் ஒன்றோடு ஒன்றாக சேரும் அடி பூந்தேனி தாங்க
நினைச்சையாம்.
கல்யாண சொர்க்கத்தில காவேரி நேரம் வர உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். என் வெக்க விட்டு மூச்சு நிக்க கட்டி பிடிச்சேன். என்னங்க இப்படியே இருக்கணுங்க?
நான் கொடுமா அடுக்குமா தேடியா என்ன வேலை பண்ணீங்களா?
ஏன்டா என் புருஷனை நான் கட்டி பிடிச்சுங்கிறேன்?
இன்னும் சத்து மூட்டை தர கூட காஞ்சிருக்காது, அது கூட போலீஸ் இறங்கினா பையன்.
எங்கடி எங்க அண்ணன்
என்னங்க என்னங்க
எங்கே போய்விட்டார்கள்? ஒருவரையுமே காணவில்லையே. அரண்மனையே நிச்சயம் இருக்கிறது. எங்கே தம்பி?
வர்றாரு இப்பதான்.
என்னை மன்னித்து விடப்பா. ஏதோ தெரியாமல் இந்த நேரத்தில் வந்துவிட்டேன்.
அண்ணா, நீங்கள் யார்?
நீதான் மன்னிக்க வேண்டும்
வயதிலே பெரியவர். நான் யார்? சின்னவன். நீங்கள் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கலாமா? அதை விட சின்னவன்.
தம்பி. சிறியவனாக இருந்தாலும் பெரியவனாக இருந்தாலும் தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய குணம் அப்பா.
அம்மா மூத்தார் வந்து
மூத்தாரா?
மூத்தார்
ஏம்மா
இல்ல அடையாளம் தெரியல.
ஏன் அடையாளம் தெரியல?
வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் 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 மாமா.
வணக்கம் வணக்கம்மா.
இன்னும் நல்லா குஞ்சு வாணுங்க.
குனிந்து பணிந்து பணிவோடு வணங்குகின்றார்.
அந்த அந்த
டேய் தம்பி, ஆரம்பத்தில் இவள் மீது எனக்கு எவ்வளவோ கோபம் இருந்ததா, ஆனால் என் மனமே மாறிவிட்டது பார்த்தவுடனே.
வந்த உடனே இங்க
ஏன் தெரியுமா? எதற்காக தெரியுமா?
எதற்காக?
குடும்பத்திற்கு ஈடுபட்டு குடும்பத்தை செய்வாளோ செய்ய மாட்டாளோ அப்படி என்று எவ்வளவு வேதனை கொண்டேன்.
கேட்டு பாரு, நான் நடத்துற குடும்பத்தை கேட்டு பாரு மாமா.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். டேய் தம்பி, நாங்களே ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைத்திருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு பெண் உனக்கு மனைவியாக கிடைத்திருப்பாரா?
அம்மா பங்கடி அம்மா
மூத்தார நிஜமா தான் சொல்றீங்களா?
நிச்சயமா சொல்றேம்மா,
பத்து ஊருக்கு பத்து ஊரு பஞ்சாயத்து கூட்டிய ஆளுங்களை தேட சொல்லி தேடினா கூட என்ன மாதிரி பொண்ணு இந்த வையகத்திலே பிறக்க மாட்டான்.
அடி செருப்பு
ஏய் என்னடா
செருப்பு காணுமாமா?
இந்த மாதிரி ஜோடி பொருத்தம் எங்காவது பாத்துக்கிறீங்களா?
எங்கேயும் இருக்கவே முடியாதம்மா.
ஏமா நல்லா தானே இருக்குது பொருத்தம். நடுமத்தில் இருக்குதா? நல்லா ஆப்பரு.
சூப்பர்.
ஐயா அந்த மாதிரி பொம்பளை நான் கிடையாது.
அது ஆப்பர். அது
சரி மாமா, ரொம்ப நாள் கழிச்சு வந்துக்கிறேன்.
அம்மா இரு, பரவாயில்ல இரு, ஏன் அவசரப்படுற?
சரி சொல்லுங்க.
போய்க்கிறாங்க வேணாமா? இல்லம்மா, இருந்தாலும் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுமா.
அதான் ஆ நீ சொல்லிட்டல, ஆடு வச்சு ஆக்கி வைக்கிட்டா, கோழி வச்சுக்கிறோம் உன்னை விட்டா, நண்டு வரல மூட்டை வரல எல்லாம் பொரியல, என்ன வேணும் உனக்கு?
அறுசுவை உணவு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. உனக்கு ஏதாவது சமையல் செய்ய தெரியுமா?
குஞ்சு வச்சு வை.
டேய் டேய்
ஏய்
ஓய் குஞ்சு
சூப்பு வச்சு
கோழி குஞ்சு சூப்பு வைக்க தெரியும்.
ஏண்டா தம்பி டேய், எங்க அண்ணன் அதெல்லாம் சாப்பிட மாட்டான்னு சொல்றது இல்லையா உன் பொண்டாட்டி கிட்ட?
அதான்
ஏய், எங்க அண்ணன் சுத்த சைவண்டி, ஆட்டுக்கறி மட்டும் தான் சாப்பிடுவாரு.
ஆமா.
ஆட்டுக்கு இந்த பாரு, எல்லாம் நம்ம வீட்டு கோழி தான்.
டேய் டேய், ஆட்டுக்கறி மட்டுமா?
நீ ஊன்னு சொல்லு முடிச்சிடுற இப்ப.
அம்மா அதெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை, சுத்த சைவம்.
ஆ அப்படியா? அப்படியா?
சைவம் ஏதாவது செய்ய தெரியுமா?
ஆ செய்ய தெரியுமாம்மா. கத்திரிக்காய் நாலு பழம் போட்டு அப்படி நல்லா கத்த கத்திரிக்காய் கார குழம்பு வச்சு தரேன்.
கத்திரிக்காய் நாலு போல போட்டு அவ்வளோ அது என்ன அது?
கத்திரிக்காய் நாலு பாவை போட்டு எண்ணெயில் காய வச்சு அதில் போட்டு அதை கொஞ்சம் நல்லா அதை மசாலா பண்ணி மசாலாலாம் தடவி அப்படியே உனக்கு கத்திரிக்காய் கார குழம்பு வச்சு தரேன்.
என்ன அப்படியே தொக்கா வச்சிருவானா?
ஆ ஆ மோர் குடிக்கிறியா?
அப்படியா? உடனே குடிக்கிற மாதிரி ஏதாவது மோரு இருக்கே குடமா?
ஆமாம்மா. மாமா
அம்மா அது புளிச்ச மோர் நல்லா இருக்கும்.
ஏய்
ஏய், இது யார் இது?
நான் நானா முனிமா.
முடியுமாவா? முடியுமா?
ஆ நல்லா இருக்கிற, எந்த குறையும் இல்லை.
நல்லா தேடி உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
சாமியா நீ போதும் போ, எல்லாரும் தடிங்க அடப்ப நீ போ.
இல்ல
இங்கே தான் வைப்பாங்களா கையா? இங்கே தான் வச்சு பேசுவாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல ஒரு பாசம் தாண்டி.
பாசமானா
டே மாமா வாங்கப்படி. மோர் தானே கேட்டேன். இந்த தம்மா என் தயிர் எடுத்து தண்ணீரை ஊற்றி ஒரு கலக்கு கலக்கி அது ஒரு வாரம் வச்சுட்டு சட்
ஆமாம்மா.
நம்ம தயிர் எப்படி பத்தோம்?
இல்லை கொஞ்சமாக தான் அதிகமாக தான் வைக்கிறேன்.
ஏ அதிகமா எங்க அண்ணனுக்கு
இவ்வளோ தயிர் எடுத்து தண்ணீரை ஊற்றி ஒரு அடி அடித்து அதை ஒரு வாரம் வச்சு சட்னி வச்சு எண்ணெய் ஊற்றி கடலை போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகா நாலு பழுத்து போட்டு தாளிச்சு ஒரு அடி வச்சு தரேன்.
அப்படியா?
ம் ம் பால் குடிக்கிறியா?
சரிம்மா, எப்படியோ ஒண்ணு உன் கை பக்குவத்தை நான் பார்க்கணும்.
ஆ குடு, பால் குடு.
குடுறி குடு.
பால் குடிக்கிறியா?
கேக்குறா பாரு ஒரு மூத்தார பார்த்து. பால் பால் காய்ச்சி வச்சுக்கிற மாமா, சாப்பிடுறீங்களான்னு கேட்கல.
ஆ
பால் குடிக்கிறியா?
அவர் வேண்டியது அவரே வாங்கிக்குவாரு, நீ எதுக்கு ரெக்கமெண்ட் பண்றப்போ?
போடுனாங்க. ஏங்க நீ அடிக்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்கும் போல இருக்குது.
டேய், அவன் என்ன தவறா சொல்லிட்டா இப்போ?
நானு பால் ஒரு லிட்டரு வாங்கிட்டு வந்து சுண்ட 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 காய வச்சு ஒரு டம்ளரா கொடுக்கட்டா?
அப்படி சொல்லு, அவருக்கு வேண்டியது அவரே வாங்கிக்குவார், நீ போ.
ஏமா ஏமா அவன் ஏற்கனவே சந்தேக பிரிவு, அவன் அவன்கிட்டயா பேசுற?
ஆ ஆ எனக்கு தெரியாது மாமா சந்தேகப்படுவாரு.
எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம் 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 சந்தேகமே வாழ்க்கையா இருக்கிறான்.
அப்படியா? என்னங்க மாமாவுக்கு பால் ரெடி பண்றேன்.
என்ன பண்றது?
ஆ.
ஏன் முடியுமா?
ஆ ஆ ரெடி பண்ணுறேன்.
இன்னொரு சொந்த ரெடி பண்ணு.
பாயாசம் போடுறாங்களா? எங்க போடுறாங்க?
மாமா பருப்பு பாச பருப்பு பாயாசம் சாப்பிட்றீங்களா?
நீ எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவோமா?
அப்படியா?
இந்த நேரத்துல ரொம்ப பசியா இருக்கு, குடிக்கிறப்பா.
எள்ளி பாயாசம் குடிக்கிறியா?
ஏய் முடியுமா?
ஆ சரி, பால் என்ன ஊற்றி வரேன்.
சீக்கிரமா கொண்டு வாடி. இதான் பாலாயிரம் தெரியா?
பால்டீன் பால்டீன்.
தம்பி, இதை பார்ப்பதற்கு எவ்வளவு ஆசையாகவும் அற்புதமாகவும் இருக்கு தெரியுமா?
சி
இப்படிப்பட்ட கணவன் மனைவி என்றால் சந்தோஷம் தான் வாழ்க்கை முக்கியம். ஏய்
ஏன்னா ஆம்பளை மழைக்கு தூரமா நிக்கணும்னு தெரியல.
ஏண்டா தம்பி, நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஏன் மௌனம் சாதிக்கிறாய்? இதற்காக கண்ணெல்லாம் கலங்கு.
அண்ணா,
டேய் என்னடா ஆச்சு? டேய் என்னாச்சு?
நான் எப்படி அண்ணா தங்களிடத்தில் நான் உரைப்பேன் அண்ணா, எப்படி உரைப்பேன்?
ஏண்டா பேசும்போது கண்ணெல்லாம் கலங்குது? என்னாச்சு தம்பி? என்னடா ஆச்சு?
நான் தந்தை இறந்து விட்டார் அண்ணா, நான் தந்தை இறந்து விட்டார் அண்ணா.
ஐயோ,
அழாத மாமா, தெரியாத, அழாத அழாத, எனக்கு வேற தூக்கம் குறுக்க அடிக்குது.
என்ன சோதனை தம்பி! தம்பி, தாயும் தந்தை இருவருமே இறந்து விட்டார்களா? இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? நாட்டை விட்டு செல்லும் போது இரு தெய்வங்களும் சிறப்போடு இருந்தார்கள். உனக்கே விட்டு கிடைக்க வேண்டுமடா மூத்த மகனே. வீரவாளை களத்திலே ஏந்தி கொடுத்தார் நம்முடைய தந்தை. அப்படிப்பட்ட தெய்வத்தை முகத்தை கூட பார்க்க முடியாமல் போய்விட்டதே தம்பி.
அண்ணா, நான் தந்தை மட்டும்தான் இருந்து விட்டார். நான் தந்தை இருந்த செய்தியை பார்த்து அம்மா பைத்தியம் பிடித்தது போல் அரண்மனை உள்ளே இருக்காங்க.
தம்பி, நான் செல்லும் போது நன்றாகத்தான் இருந்தார். எப்படி இருந்தார் தந்தை?
இத்தனைக்கு காரணம் யார் தெரியுமா? நீங்கள் அழைத்து வந்தீர்களே அந்த சத்யா.
யாரடா
அந்த சத்யா உண்மைதான், சத்யா திருமணம் ஆனவளா?
என்ன சொல்கிறாய்? இல்லை
ஆனால் மூன்று மாத கருவுற்றிருந்தால், மூன்று மாத கருவுற்றிருந்தால் அந்த கருவுக்கு காரணம் யார் என்று கேட்டார் நம் தந்தை. கூற மறுத்து விட்டார். இருந்தாலும் ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்தார். மீண்டும் தந்தை அந்த கேள்வி கேட்பார். என்ன பதில் உரைப்பது என்று தெரியாமல் பாலில விஷத்தை கலக்கி கொடுத்து நாம் தந்தை இறக்கி செய்து விட்டால், அந்த சதிகாரி இறக்கி செய்து விட்டார்.
தம்பி, இதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சத்யா யாரடா? அனாதையாக வந்தவள். அனாதையாக வந்தவளை அடைக்கலம் கொடுத்தார் நம்முடைய தந்தை. இதற்காக ஏன் இப்படிப்பட்ட ஒரு செயலை அவள் செய்ய போகிறாள் நீ நினைக்கிறாய்?
அண்ணா, அவள் தான் அண்ணா செய்தால், அவள் தான் செய்தாள்.
இதற்கு சாட்சி இருக்கிறதா?
அண்ணா, நானே பார்த்தேன். தந்தை பருகிய பால் மீதம் பாலை பரிசோதனை செய்தேன். அந்த பரிசோதனையில் நாம் ஆசையை வளர்த்த செல்ல நாய் இறந்து விட்டது அண்ணா.
தம்பி, இதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன் தெரியுமா? நான் அரண்மனை இல்லாத நேரத்தில் ஏதோ சதிகார பாவிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சி செய்து சத்யாவின் மீது வீண் பழி சுமத்திருக்கிறார்கள் என்று உள்ளத்திலே தோன்றுகிறது. இப்போதே புறப்படுகிறேன். பாதாள சிறையில் இருப்பார் சத்யா. அழைத்து வருகிறேன். விசாரித்து அவள் ஒரு நிரபராதி என்று நிரூபிக்கும் வரை என் கால்கள் ஓயாது. புறப்படுகிறேன்.
அண்ணா, நில்லுங்கள் அண்ணா. அண்ணா, அவளை பாதாளத்தில் அழைக்கவில்லை, நாடு விட்டு நாடு கடத்தி விட்டு அந்த சதிகாரி நாய.
அடா பாவி, நீயா என் தம்பி? என் தம்பி என்று சொல்வதற்கு வைக்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், துயரப்படுகிறேன்டா. அப்பாவி ஒரு பெண்ணுக்கு நாட்டில் விடம் கிடையாதா? மீன் பழி சுமத்தி நாட்டு விட்டு நாடு கடத்து விட்டாயா? சே, நீயா என் தம்பி? என் முகத்தில் விழிக்காது, என் முகத்தில் விழிக்காது.
அண்ணா, நில்லுங்கள் அண்ணா, எங்கு செல்கிறீர்கள்?
வேண்டாமடா, நாடும் வேண்டாம், நாட்டு மக்களும் வேண்டாம். நீதியும் நேர்மையும் இல்லாத நாட்டில் நான் ஒருபோதும் இருக்க விரும்பவில்லை.
வாரவன கூட நாட்டு கூட்டுவான்.
நான் எங்கேயாவது போய்விடுகிறேன்.
அண்ணா, நான் தந்தை சிறப்பான முறையில் நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் அரசாட்சி புரிந்து வந்தார். அப்படி பொழுது நான் தந்தை இருந்த பிறகு நீங்கள் தான் வயதிலே பெரியவர், மூத்தவர் ஆகினால் இந்நாட்டை சீர சிறப்போடு நீங்கள் தான் அரசாட்சி புரிய வேண்டும்.
சே, நாடாம் நாடு யாருக்கு வேண்டுமடா இந்த நாடு? நீதியும் நேர்மையும் இல்லாத நாட்டில் மன்னனாக இருப்பதே மாபெரும் கேவலமாக கருதுகிறேன், கேவலமாக கருதுகிறேன். நம்முடைய தந்தையை அமர்ந்து சிறப்போடு அரசாட்சி புரிந்தார்.
வானாவா
இந்த சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து அரசாட்சி புரிவதா? செங்கோலை பிடித்து தேவையில்லை, நாடும் தேவையில்லை, நாட்டு மக்களும் தேவை இல்லை, நீங்கள் யாருமே எனக்கு தேவையில்லை.
மாமா
நான் போய்விடுகிறேன், நாட்டை விட்டு
போவாத மாமா,
அண்ணா,
போய்விடுகிறேன்.
போவாத மாமா, மாமா போவாத.
அண்ணா, போக வேண்டாம் அண்ணா. பார்த்தாயா, ஏன் அண்ணன் நாட்டை விட்டே சென்று விட்டாரே, என்னதான் செய்வது என்று தெரியவில்லையே.
என்ன நான் ஆய் வருதா?
யாரோ எடுப்பாட்டு பயல. ஐயோ அம்மா, ஆப்பிள் தாண்டா வருது, ஆப்பிள்ரா.
பின்னால வருமா ஆப்பிள்?
ஐயோ எனக்கு குத்துதுடா.
ஆத்தா உள்ள போறாங்க பூந்து
புடிங்க போட்டுருப்பா குத்துறான்.
வானடா படுறா சாப்பிட்றேன்.
இந்தா வாங்கிக்கோ. இந்த தொண்டை பீ துணை மாதிரி.
இப்ப அதானே நீ துணை போற? அவனே சொல்லிட்டான், அவனே துணை போறான். போய்
ஐயோ என்னடி ஆச்சு?
எப்படியா சொல்லி சொல்லி நீ அதிகமாக குத்து கொடாது உள்ள போறாங்கிறான், உள்ள பூந்துக்குச்சான்னு தெரியுது.
குத்துதுடா, கொடையுதுடா. ஏங்க குத்துது, கொடையுது, கை காலெல்லாம் வலிக்குதுங்க.
என்னடி ஆச்சு?
ஆ யோ
ஓம்புலு ஓம்புல்
சொல்றியம்மா?
என்னடி ஆச்சு?
என்னங்க ஒன்னும் இல்லை, நீங்க அப்பாவாயிட்டீங்க.
என்ன
யார் காரணம்ன்றாங்க பாருங்க. என்ன நினைச்சிட்ட என் வீட்டுக்காரன்?
உங்களுக்கு உங்களுக்கே டவுட் ஆகி போச்சா?
சொத்தா
அது என்ன செய்யணும்?
யோ நான் மூணு மாசம் முழுவா இருக்கிறேன். வீட்டு வீட்டு வேலை எதுவும்
மகிழ்ச்சியா இருக்குது, நான் அப்பா ஆயிட்டேன்.
என்ன அப்பா வாங்கிட்டியா? இப்போதான் ஆகிடா. சரிதான், ஒன்றும் இல்லை,
ஏய், கருவுற்று இருக்கிறா
எனக்கு அதனால வேலை எதுவும் செய்யக்கூடாது.
இனிமேல் தான் ஆரம்பம்.
ஆகினால
வேலைக்காரர் ரெடி பண்ணுங்க.
இவ்வளவுதானே?
ஆ ஏய் உக்காருங்க.
ஏய் முடியுமா? வேலை கராச்சுடா போ.
என்ன வேலைக்காரி கூட்டாரான்?
எங்க போற? என்னடா ஒன்றும் வேலை, நம்ம வந்து வேலையே முடியலடா.
சரி சரி சரி.
வேலைக்காரி எங்க இருந்து வரது? ஏங்க எதுக்கு அங்க எங்கன்னு போய் ஆளை கூட்டின்னு வரேன்? இருக்கிறது வீட்டில் நீ நானும் உன் தங்கச்சி, உங்க அம்மாவும் பித்து பிடிச்சப்பெல்லாம் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, அம்மா பைத்தியம் முடிஞ்சு போச்சு.
ஆமா, இங்க பாருங்க, உன் தங்கச்சி இருக்கிறாள்ல, வேலைக்கார வர வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது. உன் தங்கச்சி சின்ன செய்யலாம்ல வீட்டு வேலை.
ஏய், அப்படி அடிச்சு வச்சுக்க. என்ன ஒரு ஆணம் இருந்தால் ஏன் தங்கை சங்கீத அரண்மனைக்கு கூறிய வேலைகள் அவள் செய்வதா? அவளை தவிர்த்து வேற யாரா கூறு, இல்லை என்றால் கோபத்திற்காராவாய்.
அப்போ பொண்டாட்டி விட தங்கச்சி தான் முக்கியமா?
பாத்துங்கம்மா, என்ன பிறந்தா ஆளுக்கு சண்டை போட கறி ஊத்துறது, ஐநூறு கறி ஊத்துறது.
அவன் உன் தங்கச்சி காலத்துல மாட்டிட்டேன், அவளா கூட குடும்பம் நான் போறேன்.
ஏய்
எப்படியா எத்தனை வாட்டி தான் தாலி அறுத்து போட்டு ஏய் ஏய்
ஏய், வாரிங்க.
யார் நானா?
போல
நானா தேவடியா சொல்லுவாங்க எனக்கு தேவடியானு. இந்த முந்தானி நான் ஒருத்தருக்கே பாடுறேன், என்ன போய் தேவடியான்னு போறேன்.
அவன் முடிக்கணும் போல.
ஆ
இப்ப ஆபில
எங்கப்பா யாரு கத்துறது? என் வீட்டுக்காரா என்ன?
குடும்பத்தை கத்துருவா, குடும்பத்தை கத்துருவா, சேர்த்துக்காத.
ஏன் நான் எவனா கூட குந்தி கிடக்கிறத பாத்தியா? நீ எவனா கூட போறத பாத்தியா? என் கூட பத்து கிடக்கிறத பாத்தியா? சொல்லு சொல்லு.
ஏமா ஏமா உன் தகுதிக்கும் தரத்துக்கும் நீ கீழே வரலாமா?
ஓ மூத்தாரா, நீ தான் நான் நகர் ஓ துணிமேல கூட கைது வச்சிட்டியா? போய் வா.
மீசக்கார நண்பா
சரி போ மாமா.
வாழ்க்கை இம்மா ஆசை கூட இல்லை.
சரி போ மாமா.
ஆஹா, இம்மா ஆசை கூட இல்லை தம்பி எனக்கு.
நான் என்கிட்ட சண்டை போட்டேன், தாலி கைது போட்டேன், வா போலாம்.
எப்ப எப்ப இருக்கிற தம்பி பொண்டாட்டி பாக்குறதுக்கு? ஏமா ஏதோ ஒரு கோவத்துல என் தம்பி சண்டை போட்டுதான் அவர் கூட போனா எப்படி?
யோ போயா, மூத்தாருன்னு பார்க்க மாட்டா போறோம்.
ஓயா ஒரு மரியாதை இல்லையா?
ஏய், வாடி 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 வாடி.
யோ நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன், ஆம்படியா கத்தியில போற வரல கூட இருந்து கஞ்சி ஊத்துரு பொண்டாட்டிட்டான். பொண்டாட்டி முக்கியமா தங்கச்சி முக்கியமா?
நீதான் முக்கியமா, நீதான் கஞ்சி ஊத்து வா.
ஏமா ஒரு மூத்தாருக்கு மரியாதை இல்ல?
மூத்தாராவது
அவர் நாட்டு விட்டே போறாரு, ஆடை ஆபரணம்லாம் வச்சுட்டு.
போ, பஸ் ஏறியானா வீட்டுக்கு போ, அரை வந்து போய் சேரு போ.
போட்டோ எடுத்துக்கலாமா? ஐயோ எப்படி சண்டை போடுவாரு. கை கொடுங்க. தாலி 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 எங்கயா?
ஏய், கூப்பிடு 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 கூப்பிடு, என் தங்கச்சி கூப்பிடு. ஏய் முடியுமா? நான் உன் கூடயே வாங்கிக்கிறேன்.
ஏ எத்தனை பேர் தான் வச்சுக்கோ தெரியல, அதான் அத்து போட்டு போறான்னா.
ஏய் கூப்பிடுறா
யாரும் கையிலே போட்டோ எடுக்க சொன்னாங்களா? நம்ம வீட்டுல கைது கூட வச்சுக்கலாம்.
தங்கா.
அண்ணா
தங்கா, உன் குடல்ல சரியில்லைம்மா.
என்னண்ணா? ஐயோ எங்க அண்ணிக்கு உடம்பு தெரியல அண்ணி.
ஐயோ
ஐயோ உனக்கு என்ன அண்ணி?
நல்லா தானே இருந்தேன்.
இருடியா
செத்துட்டா நான் யாரு போய் அண்ணனு கூப்பிடுவேன்?
கேளுங்கம்மா, நான் செத்துட்டா யாரை போய் அண்ணின்னு கூப்பிடுவாங்க? இங்க வா, எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் முழுவா இருக்கிறேன்.
ஆ அண்ணா, அன்னைக்கு என்ன கொடுத்தனா முழுங்கிட்டாங்களாமே.
டேய் யார் யாவா விவஸ்தை கட்டவில்லை,
என்ன நீ முழுங்கின? அண்ணா காலு புட்ட தலைக்கீழ பிடிச்சி தட்டல முதுகுல குழந்தை
எனக்கு குழந்தை பிறக்க போகுதுடி.
நீ அத்தி ஆயிட்டமா?
பிறகுதா? அப்படியா?
ஆமா மா, அரண்மனைக்கு கூடிய வேலை அனைத்து அப்படியே கிடக்குமா.
சந்தோஷமான விஷயம் தானே.
உன்னைக்கு உடல்நிலை சரியில்லை, ஆகினால் நீ தான் தங்கச்சி செய்யணும்.
ஆகையா அண்ணா, அதுக்குத்தான் அரண்மனையில பணிப்பெண்கள் இருக்காங்களே.
படிப்பெண்கள் அனைவரும் விடுமுறையில் இருக்காங்க.
அவங்களாம் லீவ் விட்டாங்கம்மா.
இப்போ
எனக்கு வேலை செய்ய தெரியாது அண்ணா.
மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய். இப்பொழுது பிறந்து விட்டிருந்து புகுந்து விட்டு செல்லும் காலம் கை தேர்ந்து வந்து விட்டது. ஆகினால் அனைத்து வேலையும் தெரிஞ்சுட்டு தான் போகணும்.
அண்ணியோட ஒரு ரெண்டு நாளைக்கு வேலை செஞ்சு காமிக்கிட்டுமே, அது பார்த்து நான் செய்யறேன் அண்ணா.
நாளா வச்சு வச்சு கொள்றேங்க.
இவ்வளவு நாள் என்னதான் செய்துட்டு இருந்தது, வேலை செய்ய முடியுமா முடியாதா?
அண்ணா எனக்கு வேலை செய்ய தெரியாது, வேலையை நான் செய்ய மாட்டேன்.
என்னங்க என்னங்க இத பாருங்க, அவ சின்ன பொண்ணு, அவ சொல்றது வாஸ்தவம் தான். உனக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லட்டுமா?
எப்படி?
இந்த பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க, வாத்தியார் பாடம் சொல்லி தராரு, சொல்ற பிள்ளைங்களை விட்டுறாரு, சொல்லாத பிள்ளைங்களை என்ன செய்யறாரு?
ஆமா ஆமா, கொம்பு எடுத்து ரெண்டு அடி அடிச்சு சொல்லி கொடுப்பாரு, மறுநாள் நல்லா தெரியும்.
அந்த மாதிரி தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கினே இருந்தா அடியாத மாடு ரெண்டு அடி அடி தப்பு இல்லை, வேலை தானா நடக்கும்.
படியாது எவ்வளவுதானே? ஏய், வேலை செய்ய முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
வேலை செய்ய
அது மட்டும்
அடக்கடி கிடக்கி
ஏங்க அடிக்காதீங்க.
அடக்கடி கிடக்கி
அடிக்காதீங்க, வேணாயா. என்னங்க
ஒரு தீர்த்தலமே சொல்கிறது
அடிக்காதீங்க, வேணாயா.
வாழ்வென்றால் போராடும்
சொல்கிறது இரவானா பகலொன்று வந்து நம்பிக்கை என்பது ஏனோ வாழ்வில் சத்தியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்
மாமா மாமா
மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.
மலையோ அது பனியோ நீ மூடி
அழுவாதடி.
நல்லா இருக்க மாட்டேன்.
அம்மா உள்ளம் இன்றி எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன எண்ணி வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது.
ஏய், என்ன யாரடியா?
உள்ளம் இன்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று என்ன தோன்றக்கூடாது.
எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காதல் போக்க காயமில்லாம் மறைந்து போக மாயங்கள்.
சொல்லுங்கள்
குளித்தாகும் கற்கள் தானே மண் மீது துணையாகும், வழி தாங்கும் உள்ள தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் இந்த நீரோட்டம், ஒரு கனவு கண்டா அது திறமையுண்டா ஒரு நாளில் நிஜமாகும்.
மனமே ஓ மனமே நீ மா-
மலையோ அது பனியோ நீ மோதும்.